அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அரசு வேலை கிடைக்க, செல்வ செழிப்புடன் வாழ, காரியங்களில் வெற்றி கிடைக்க, நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்க ஆவணி முதல் ஞாயிறு வழிபாடு மற்றும் விரதம் மிக எளிமையான முறையில் சொல்ல போகிறேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 7/9/2024 விநாயகர் சதுர்த்தி வருதுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி நடத்த போகிறேன். நீங்கள் வீட்டில் இருந்தபடி இந்த பயிற்சி எடுத்துக்கலாம். உங்களது எல்லா விதமான பண தேவைகளையும் பூர்த்தி செய்யும் ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர மந்திர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக 11 பாடங்களாக விநாயகர் சதுர்த்தி அன்று வழங்க உள்ளேன். முன்பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆவணி முதல் ஞாயிறு, ஆவணி முதல் ஞாயிறு ரொம்ப விசேஷமானதுங்க. ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ஞாயிறும் ரொம்ப விசேஷம்தான். ஆவணி முதல் ஞாயிறு நான் சொல்கிறத கண்டிப்பாக செய்யுங்க. நான் சொன்ன அத்துண நன்மையும் உடனே உங்களுக்கு நடக்கும். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வையுங்கள். ஒரு தீபமோ 3 தீபமோ 5 தீபமோ, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் சரி, நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, அந்த தீபங்கள் கிழக்கு பார்த்து எரிய வேண்டும். அவ்வாறு ஏற்றி சூரிய பகவானை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அன்று காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள உங்கள் கையில் கொஞ்சம் கோதுமை எடுத்துக்கோங்க. கோதுமை எடுத்துக்கிட்டு சூரிய பகவானின் உதய நேரத்தை சரியாக கணித்து, உங்கள் ஊரில் உங்கள் நாட்டில் சூரிய பகவான் எப்போ உதயமாகறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நேரத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. நேராக சூரிய பகவானை போய் பாருங்கள். கையில் கோதுமையை வைத்துக்கொண்டு சூரிய பகவானை தரிசனம் செய்யுங்கள். உங்களது பிரார்த்தனையை அங்கே வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த பிரார்த்தனை நிறைவேறும். அவ்வாறு சூரிய பகவானை தரிசனம் செய்து முடித்து அந்த கோதுமையை எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சிருங்க. அதை அன்று சமைச்சிருங்க. சில இடங்களில் சூரிய பகவான் தெரியல, மேகமூட்டமாக இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, 6 to 7 காலையில் அந்த நேரத்தில் ஆகாசத்தை பாருங்கள். கையில் கோதுமை வைத்துக்கொண்டு, சரிங்களா, கோதுமை வைத்துக்கொண்டு ஆகாசத்தை பார்த்து பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கோதுமையை அன்று சமைத்து பிரசாதமாக சாப்பிடுங்கள். சரிங்களா? அடுத்ததாக அன்று காலையோ அல்லது மாலை நேரத்திலேயோ பூஜை அறையில் தீபமேற்றி ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமகன்னு 308 முறை சொல்லுங்க. உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும், நீங்கள் நினைச்சது நடக்கும். விரதம் எப்படி இருக்கணும்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரி வீட்டில் தீபம் ஏற்றி 6 to 7 சூரிய பகவான் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு ஒரு வேளை மட்டும் உணவை தவிர்த்து கொள்ளுங்கள். அன்று காலை உணவை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். மதியமும் இரவும் வழக்கம் போல நீங்கள் உணவு சாப்பிடுங்க. அன்பு கூர்ந்து சைவ உணவாக சாப்பிடுங்க. காலையில் மட்டும் ஒருவேளை உணவுக்கு பதிலாக ஏதாவது பழச்சாறுகள் எடுத்துக்கோங்க, அல்லது பழங்கள் கூட எடுத்துக்கோங்க. உணவை தவிர்த்து விட்டு நீங்கள் விரதம் இருந்து ஆவணி முதல் ஞாயிறு சூரிய பகவானின் பரிபூர்ணமான அருளை பெறுங்கள். ஆவணி மாதம் சூரிய பகவானுக்கு உரிய மாதம். ஆவணி மாதத்தில் சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் இவ்வாறு ஒருவேளை உணவை தவிர்த்து சூரிய பகவானை வணங்கினால் நிச்சயம் நல்லது நடக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, 2-10-2024 மகாலய அமாவாசை அன்று காசி மயான கரையில் வைத்து ஆத்ம சாந்தி பூஜை, திலகோம சாந்தி பூஜை, தர்ப்பண சாந்தி பூஜை நடைபெற உள்ளது. காசி மயான கரையில் பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, விவரம் தருகின்றேன். அதே போல் இந்த ஆண்டு நவராத்திரி 3-10-2024 தொடங்குது. இந்த நவராத்திரிக்கு 9 நாளுமே உங்கள் வீட்டில் என்ன விளக்கு நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த விளக்கை வச்சு நவ திருவிளக்கு பூஜைகள் தினமும் செய்ய போகிறீங்க. அதை எப்படி செய்யணும், எப்படி நிறைய போடணும் என்பதை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து இந்த ஆண்டு சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவுக்கு சேவை கட்டணம் உண்டு. விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.